விதைத்துக் கொண்டே இருங்கள் பிள்ளைகளை. வளர்ந்தால் மரம், இல்லாவிட்டால் மண்ணிற்கு உரம். நல்லதை உங்க மனசுல போட்டுக்கிட்டே இருங்க, அது பிளெஸ்ஸிங்கா ஆசீர்வாதமா மாறும். நல்ல சிந்தனைகள் ஒருபொழுதும் தோற்று போகாது. எனவே உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு ஆட்டோ சஜஷன் என்று சொல்லுவார்கள் சைக்கலாஜிக்கலா. உங்களை நீங்க நல்ல வார்த்தைகளால் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள், அது பிளெஸ்ஸிங்கா அது ஆசீர்வாதமா மாறும். 1950 மற்றும் 1960களில் அமெரிக்காவில வெள்ளையருக்கும் கருப்பருக்கும் இடையே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. கருப்பு இனத்து மக்கள் அடிமைகளாகவே கருதப்பட்டார்கள். எல்லா இடங்களிலும் புறக்கணிக்கப்பட்டார்கள். ஏன் ஆலயங்களில் கூட புறக்கணிக்கப்பட்டார்கள், மருத்துவத்திலே புறக்கணிக்கப்பட்டார்கள், சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்டார்கள், பள்ளிகளிலே கல்லூரிகளிலே புறக்கணிக்கப்பட்டார்கள். அப்பொழுது எழுந்தவர்தான் மார்ட்டின் லூதர் கிங். அவர் அகிம்சை வழியில் போராட்டத்தை எடுத்தார். கருப்பர்களினுடைய சமத்துவத்திற்காக, வெள்ளையர்களுடைய ஆதிக்கத்திலிருந்து வெளியில் வர அவர் மனதில் விதைத்த அந்த விதை சமத்துவம் வளரணும் என்று அகிம்சை வழியில் போராடினார். இன்றைக்கு அமெரிக்காவை பாருங்க, எல்லா துறைகளிலுமே வெள்ளை இன மக்களும் கருப்பின மக்களும் இணைந்தே இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலுமே வளர்ந்தே இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு மனிதன் மனதில் விதைத்த அந்த விதை சமத்துவத்தை என்னால் கொண்டு வர முடியும் என்ற அகிம்சை வழியில போராடினார். அந்த விதை பாருங்க, இன்னைக்கு மரமாய் செழித்தோங்கி இருக்கிறது அல்லவா? நண்பர்களே, விதைத்துக் கொண்டே இருங்கள். இன்னைக்கு நீங்க என்ன நெகட்டிவ் தாட்ல இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, என்ன நெகட்டிவ் சிந்தனையில எதிர்மறை சிந்தனையில இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, என்ன உள்மன போராட்டத்துல இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, என்ன மனதில் உள்ள கவலைகள் கஷ்டங்களோடு இருக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா நான் சொல்றேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்லுகிறேன் நண்பர்களே, பாசிட்டிவா இருங்க, முடியும் நம்புங்க, அது சிந்தனை விதைத்துக் கொண்டே இருங்க. ஃபாதர் எப்படி ஃபாதர், எதுவும் வாய்ப்பே இல்லையே, நான் முன்னேறுவதற்கான பாதையே இல்லையே, பணம் வருவதற்கான வழியே இல்லையே, வீடு கட்ட வழியே இல்லையே, திருமணத்துக்கு வழியே இல்லையே, குழந்தை பக்கம் வழியே இல்லையே, எப்படி வேணா இருக்கலாம். நான் ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், அவர் மேல உள்ள நம்பிக்கையில சொல்லுகிறேன், பாசிட்டிவா இருங்க, நடக்கும் நம்புங்க, இன்றைக்கு வாழ்க்கை மாறும் நம்புங்க, அதை விதைத்துக் கொண்டே இருங்கள், மரமாய் மாறும். அதுக்கு உதாரணம் தான் அமெரிக்காவில் மார்ட்டின் லூத்தர் கிங்க சொன்னேன். எதற்காக விதைப்பவர் உவமை என்றால், இன்றைக்கு நற்செய்தியில அதை தான் ஆண்டவர் ஒரு மேற்கோளா, வாழ்வின் மேற்கோளாய் தருகிறார். இன்றைக்கு நற்செய்தி மார்க் நற்செய்தி 4வது அதிகாரம் 26ல இருந்து 34 வருகிற உள்ள இறைவார்த்தையில விதைப்பவர் உவமையை ஆண்டவர் சொல்லுகிறார். விதைச்சுக்கிட்டே இருக்கணுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பா இது நடக்காதுன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கும். கண்டிப்பாக உங்களை வெறுப்பேத்துகிற, உங்களை கிண்டல் செய்கிற ஒரு கூட்டம் ஒரு மற்றொரு பக்கம் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு எதுக்கு, இருக்கிற இடத்துல இருந்துருவோம் அப்படின்னு சொல்ற கூட்டம் இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் இது உண்டு.
ஆனால் எவனெல்லாம் இதையெல்லாம் பாராமல் தனக்குள்ள ஒரு வார்த்தை இருக்கு, என்ன முடியும், நீ வெற்றி பெறுவ, நீ இதை ஜெயிச்சிருவ, நீ கடந்து போயிடுவ, ஒரு நாள் வெற்றி வரும் அப்படின்னு நினைக்கிறத எவன் ஒருவன் எவன் ஒருத்தி கேட்கிறாளோ அவர் வாழ்க்கையில வெற்றி பெறுகிறார். விதைத்துக்கிட்டே இருங்க. அன்றைக்கு மார்ட்டின் லூத்தர் விதைத்தார். இன்றைக்கு அமெரிக்காவே மாறி இருக்கிறது. வெள்ளையரும் கருப்பரும் இணைந்திருக்கிறார்கள் என்றால் ஒரு உதாரணம் தான். இது எல்லா நாட்டிலையும் எல்லா வகை பிரச்சனைக்கும் இது பொருந்தும். யாராவது ஒருத்தர் போராடி இருப்பார், அந்த விதையை அவர் கையில் ஆண்டிருப்பார். நீங்க அந்த விதையை கையாளுங்க, பாசிட்டிவா இருங்க, முடியும் நம்புங்க. ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், உங்களால் முடியும். ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் சொல்லுகிறேன், உங்களால் அபிஷேகமாய் செய்ய முடியும். சிந்திங்க, செயல்படுங்க, முயற்சி எடுங்க. செபிப்போம். அப்பா நன்றி, முடியும் என்ற சிந்தனை தந்திருக்கிறீரே, நன்றி. ஓ வல்லவரே, நல்லவரே, இந்த வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவரே உங்க இருதயத்தின் ஆசீர்வாதத்தை எங்கள் மீது பொழிந்தருளுங்க அப்பா. ஆண்டவரே எங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே உங்க பெயரில் வல்லமையோடு வாழ, ஆண்டவரே உங்க பெயரால் அபிஷேகத்தை காண, ஆண்டவரே உங்க பெயரில் ஆசீர்வாதத்தை காண எங்களை தொடுங்க. ஆண்டவரே எங்களை வழி நடத்துங்க அப்பா, எங்களை ஆசீர்வதிங்க. ஒரு கிருபையால் வாழணும் ஆண்டவரே. என்னவெல்லாம் தேவைகளை அனுப்புகிறார்களோ, என்னெல்லாம் விண்ணப்பங்களை கமெண்டில் அனுப்பி கொண்டிருக்கிறாரோ ஒவ்வொன்றையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிங்க ராஜா. பிள்ளைகளுடைய தேவைகள், வேண்டுதல்கள், நோய் நொடிகள், குடும்ப கஷ்டங்கள், மனதில் உள்ள பாரங்கள், குடும்பத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார், பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறாரு, கணவருக்காய், மனைவிக்காய், உடல் சுகத்துக்காய் ஜெபிக்கிறாரு, இன்னும் பல்வேறு தேவைகளுக்காய் ஜெபிக்கிறார். உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். உங்கள் சித்தத்தில் அப்பா நீங்க தொடுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தில் அவர் பெயரில மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் அவர் தொடுகிறார், உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கும். பாசிட்டிவா இருங்க, முடியும் என்று நம்புங்கள். வல்லமையான இறைவன் இந்த நாளும் நமக்கு மகிழ்ச்சியான நாளாகவே மாற்றுகிறார். எனவே உங்கள் ஜெப தேவைகளை எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.